மேயர் பிரியா அவர்கள் வந்து இன்னைக்கு மேயரா இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது, மரியாதைக்குரியது. இப்பேற்பட்ட பதவியை ஒரு இளம் பெண் அரசியலுக்கு வருவது அதை தடுக்கும் வகையில சில மூடர் கூட்டம் வந்து அவங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையில வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து மேயர் பிரியா அவர்களை வந்து ஆபாசமா வீடியோக்களை வந்து வடிவமைச்சு சித்தரிச்சு இன்னைக்கு பதிவிட்டு இருக்காங்க. அந்த தற்கூரி கூட்டத்துக்கு வந்து ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் முன்வைக்கிறேன். மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா, உங்களுக்கு மனசுல வந்து உங்களுக்கு ம ஈரோன்னு ஒண்ணு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் ஒரு பதில் மட்டும் சொல்லுங்க. இப்ப ஆபாச வீடியோ வந்து வடிவமைச்சு இன்னைக்கு சமூக வலைதளத்துல வந்து இன்னைக்கு பதிவிடுறீங்க. ஒரே ஒரு கேள்விதான். இதே பிஜேபி கட்சியில இன்னைக்கு சகோதரி மேயர் பிரியா அவர்கள் வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால வாக்கு சேகரிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அவங்க கவுன்சிலர் ஆகி இன்னைக்கு வந்து சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு மேயரா இருக்காங்க. அவங்க வாக்கு பெற்று வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. இன்னைக்கு மக்களையும் சந்திக்காத, மக்களால தேர்ந்தெடுக்கவும் படாத நியமன உறுப்பினர் எம்பி ஆகி இன்னைக்கு மத்திய நிதியமைச்சரா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை இதே போல மேயர் பிரியா அவர்களுக்கு வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல, ஒரு கூட பிறந்த உடன்பிறப்பு ஸ்தானத்துல அமைச்சர் பெருமக்கள் வந்து நிர்வாகத்தையும் அவங்க அனுபவ ரீதியா அவங்க நிர்வாகத்தை வந்து வழி நடத்தக்கூடிய இடத்துல அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.